தெய்யங்கதை தெய் muruthalava தெய்யங்கதன் இவர் ஊரு. நல்ல பொடியன், சொல்ல போனால் ஹாஃபிஸ் ஆலிம். இவர் ஒரு பள்ளி இமாமா இப்போ கடமையாற்றி கொண்டிருக்கிறார் சுமார் ரெண்டு வருஷமாக. நல்ல பொடியன், சொல்கிறதுக்கு ஒரு குறையும் இல்லை. இது வந்து மௌலானா இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசிக்கொண்டு தான் நிற்கிறேன். இந்த இப்போ இப்போ உங்களோட பேச முன்னால் ஜெமியா தலைவரோட இதே சப்ஜெக்ட் தான் பேசினேன். இதில் உண்மை நிலைமை என்னாண்டு. அப்போ எங்களோட ஊரில் முக்கியஸ்தர்கள் பேத்திறாங்க கருசோட போலீஸ்க்கு. இன்னும் இது வந்து உண்மை இல்லை, உண்மையாக இல்லை. ஏன்னு சொன்னால் மௌலானா இப்போ இவருக்கு வந்து சிங்களம் தெரியும். மெயின் பிரச்சனை முகமது மௌலவிக்கு சிங்களம் தெரியும். அது சிங்களம் தெரியாத சும்மா நார்மலாக தெரியும். இந்த மாதிரி வாக்குவாதம் செய்கிறதுக்கு சிங்களம் தெரியாது. உண்மையிலே ஒரு பெரிய ஒரு பிழை ஒன்றும் தான். ரெண்டாவது வந்து இது இவர் செஞ்சில்லை, இது வந்து சம்டைம் ஒரு பெரிய ஒரு சூழ்ச்சியாக இக்கேலும் என்று இது பண்ணுற. என்று அல்லாஹு ஆலம் இவர் செஞ்சாரா இல்லையான்னு கூட இன்னும் போனவர் போனவங்ககிட்ட கூட செல்றார் இல்லை. ஏண்டா போனவங்க இன்னும் இவங்களோட பேச இல்லை. இவரும் வந்து இந்த முழிச்சிட்டு தான் நீக்கிறார் சரியா. ஆனால் இவர் அப்படி செய்யக்கூடிய ஆள் இல்லை. அடுத்தது அப்துல் ரஹ்மான் மௌலவி ஒருத்தருக்கு முடி ஒன்று வெட்ட கோல இவ்வளோ முடிய வெட்டுறது விளங்காமிக்கே மேலா. அடுத்தது பஸ்ஸில் பின் சீட்டில் உள்ளவங்களும் கண்டு கொள்ளாம இருக்கிறோம் இல்லையே. அட்லீஸ்ட் க கண்டக்டர் கூட அங்கிட்டு போயிட்டு வந்துட்டு தனிகிறது. அது அல்லாஹு ஆலம் சான்ஸே இல்லை. இது என்னமாலும் சூழ்ச்சியாக ஈக்கேலும்னு தான் எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா இவர் அப்படியான ஆள் இல்லை. அல்லாஹு ஆலம் பிஸ்வவாப் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் உண்மை நிலைமை என்னண்டு. ஆனால் இது வரைக்கும் நூற்றுக்கு ஒரு வீதம் கூட சான்ஸ் இல்லை இவர் இப்படி செய்கிறவர். இனி அல்லாஹ் அல்லாஹு ஆலம் பிஸ்வவாப். இனி என்னத்தை அல்லாட முடிவுகள் வருதுன்னு பார்ப்போம். பைத்தியறாங்க ஊர் ஆட்கள், போலீஸ்க்கும் பைத்திக்கிறாங்க எல்லாரும்.